Hi guys, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மல்லேஸ்வரம் வந்திருக்கோம். மல்லேஸ்வரத்தில் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எயித்து கிராஸ் அப்படின்னு இருக்கோம். எயித்து கிராஸ் பர்டிகுலராக எதுக்கு ஸ்பெஷல்னா ஸ்ட்ரீட் ஷாப்பிங்க்கு ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஸோ ஸ்ட்ரீட் ஷாப்பிங் மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்குமே ரொம்பவே ஸ்பெஷல். நானே ஒரு கடையை உங்கள்கிட்ட கூப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த கடையில் தான் நான் இப்போ நின்றுட்டுருக்கேன். இந்த கடைக்கு பேர் பர்டிகுலராக கடையவே கிடையாது. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கன்னிகா பரமேஸ்வரி கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே இந்த ஷாப் இருக்குது. ஸோ இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே Pizza உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்குதுங்க. Pizza இல்லாமல் சாட்ஸ், ஜூஸஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதை தான் நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறோம். இப்போ ட்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க போகலாம். இப்போது veg cheese pizza and veg corn pizza இது வாங்கியிருக்கோம். ஸோ இது ரெண்டையும் நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம் இப்போது எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த வெஜ் சீஸ் பீஸாவை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். இது எப்படி ஸ்லைஸ். ஸோ ஓகே, ஏற்கனவே அவங்க கட் பண்ணி வச்சிருந்த பீஸ், அதுக்கப்புறம் ஆனியன்ஸ், சாஸ், சீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஓகே, பட் இது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒர்த்து தான். தெரியுதா உங்களுக்கு? சீஸ் எல்லாம் நல்லா போட்டிருக்காங்க, மேலே எல்லாம் ஸ்லைஸ் நல்லா ஸ்லைஸாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் நம்ம இந்த கார்ன் பீஸாவை டேஸ்ட் பண்ணிடலாம். ம் நிறைய ஆனியன் போட்டிருக்காங்க, அது இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ம் கார்ன் நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. சேம் அதே மாதிரியே ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட், ஆனியன்ஸ், கேப்சிகம், கார்ன் எல்லாம் போட்டிருக்காங்க.
இவங்ககிட்ட இன்னும் ரெண்டு மூணு பீஸா வெரைட்டி இருக்குது. பட் அது இன்னும் லேட் ஆகணும்னு சொன்னதால் இது ரெண்டு மட்டும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இந்த ரெண்டு மட்டும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த பீஸா எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. ஸோ இவங்க இவங்க பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு அந்த லாங் டைம் எடுக்காமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டாமினோஸ்லேயே சீக்கிரமாக பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த பீஸா வந்து ரொம்பவே ஒர்த். ஸோ ம பெங்களூர் மல்லேஸ்வரம் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று பர்டிகுலராக நினப்ப வச்சுக்கோங்க, இங்கே வந்து ஃபோன்பே கூகுள் பே கிடையாது, கேஷ் மட்டும்தான். நீங்கள் உண்டியில் எதனா காசு போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு ஓடி வந்துருங்க. பாய்.